ஏங்க, உங்க அப்பா இறந்து மூணு மாசம் ஆகுது, நம்ம எல்லாரும் ஊருக்கு போலாங்க என்று கூறினாள் ஆனந்தி. ஷேவிங் செய்து கொண்டிருக்கும் போது அவளது கணவன் பரத் திடீரென அதிர்ச்சி அடைந்தான். ஷேவிங் செய்யும் போது அவரது கன்னத்தில் இந்த அதிர்ச்சியில் வெட்டு விழுந்தது. அம்மாவை நினைத்து எனக்கு ரொம்ப கவலையா இருக்கிறது என்று ஆனந்தி சொன்னதும் அவனது ஆச்சரியம் மேலும் அதிகரித்தது. ஆம், இந்த வயதில் அங்கு எப்படி தனியாக வாழ்வாள் என்று எனக்கு தெரியவில்லை. இந்த வயதில் தனியாக வாழ்வது எளிதானது அல்ல என்றாள். இதையெல்லாம் கேட்ட பரத் அவளை பார்த்து கொண்டே சொன்னான், கடல் நீர் என்ன என்று உள்வாங்குகிறது? திடீரென்று நீ எப்படி என் அம்மாவை பற்றி மிகவும் கவலைப்பட ஆரம்பித்து விட்டாய்? முன்பெல்லாம் திட்டிக்கொண்டே இருப்பாய். அன்றும் இன்றும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. முன்பு உங்க அம்மாவும் அப்பாவும் ஒன்றாக வாழ்ந்து ஒருவரை ஒருவர் கவனித்து கொண்டார்கள். முதுமையில் ஏதேனும் நோய் அல்லது பிரச்சனை ஏற்பட்டால் அவர்களை கவனித்துக் கொள்வார்கள். ஆனால் இப்போது உங்க அப்பா கூட இல்லை. இனி இந்த வயதில் அவர்களை யார் பார்த்து கொள்வார்கள்? என் வயதான மாமியாரை பற்றி நான் பரிதாபப்படுகிறேன், கவனித்துக் கொள்ள நினைக்கிறேன். நீங்க சீக்கிரம் போய் உங்க அம்மாவை கூட்டிட்டு வாங்க என்றாள் ஆனந்தி. ஆனால் பரத் அங்கேயே திகைத்து நின்றான். யோசிக்க ஆரம்பித்தான். அவள் என் மனைவி ஆனந்தியா அல்லது வேறு பெண்ணா என்று யோசித்தான். ஏனென்றால் என் மனைவி கனவில் கூட இது போன்ற விஷயங்களை சொல்ல முடியாது. என் அம்மாவை பற்றி இவ்வளவு கவலை? அப்படியானால் காலப்போக்கில் தன் மனைவி எவ்வளவு மாறிவிட்டாள் என்பதை நினைத்து மனதில் மகிழ்ந்து கொண்டான். அவள் சொன்னதில் தவறில்லை என்று எண்ணி அம்மாவை அழைத்தான். ஹலோ, எப்படி இருக்கம்மா? இப்ப அப்பா உன்னோட இல்ல, எத்தனை நாள் தனியா இருப்பா என்று நினைத்து கொண்டிருந்தோம். நீ ஏன் இங்கு வந்து எங்களுடன் இருக்கக்கூடாது என்று பரத் கேட்டான். மகனே, நீ என் மீது எவ்வளவு அக்கறை செலுத்துகிறாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் இதை யாரிடமும் சொல்லாதே. உன் மனைவி ஆனந்தி என்னிடம் நடந்து கொள்ளும் விதம் எனக்கு சரியில்லை என்று தோன்றுகிறது. உன் தந்தையின் ஓய்வூதியம் எனக்கு கிடைத்துவிட்டது. இந்த வயதில் மரியாதையாக வாழ ஆசைப்படுகிறேன். எனவே நான் இங்கேயே நிம்மதியாக இருக்கிறேன் என்று அம்மா பென்ஷன் பற்றி பேசுகிறார். அந்த பென்ஷன் பற்றி கேள்விப்பட்ட பரத்தின் மனம் அதிர்ந்தது. ஒருவேளை பென்ஷன் பணத்திற்கு ஆனந்தி பேராசை கொள்கிறாளா என்று யோசிக்க ஆரம்பித்தான். இல்லை இல்லை, ஆனந்தி அவ்வளவு மோசமா இருக்க மாட்டாள் என்று தன் மனதிற்கு ஆறுதல் கூறினான். பரத் தன் தாயிடம், அம்மா, இந்த தனிமையில் நான் உன்னை ஆதரிக்க விரும்புகிறேன். நான் உறுதியளிக்கின்றேன், உன் மரியாதையில் எந்த குறையும் இருக்காது. உன் marumagal எண்ணம் முற்றிலும் மாறிவிட்டது. இப்போது அவள் உன்னை பற்றி கவலைப்படுகிறாள். இதை கேட்ட அம்மா கோகிலா, பரத், இது மிகவும் நல்ல விஷயம். குறைந்தபட்சம் அவள் என்னை பற்றி நினைப்பதே நல்லது, அது போதும் என்றாள். அப்போது பரத், அம்மா, நீ இங்கு வந்தால் உன் பேர குழந்தைகளுடன் நேரத்தை செலவிடும் வாய்ப்பு உனக்கு கிடைக்கும்.
நீ விரும்பினால் அவர்களுக்கு நன்றாக சொல்லிக் கொடுப்பீர்கள் மற்றும் நன்கு கவனித்துக் கொள்வீர்கள் என்றான். அவன் வார்த்தைகளை கேட்ட ஆனந்தியும் தன் அறையை விட்டு வெளியே வந்து அவனிடமிருந்து போனை வாங்கி கொண்டு அம்மா என்றாள். போனில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள், நீங்களே யோசித்து பாருங்கள். மருமகள் இருந்தும் மகன் தாயை தனியாக விட்டுவிட்டான் என்றெல்லாம் மக்கள் சொல்லுவார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கள் சொந்தக்காரர்கள் பற்றி உங்களுக்கே தெரியும். இந்த வயதான காலத்தில் உங்களை பார்த்து கொள்ளாமல் எப்போது எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்றாள். இந்த இனிமையான வார்த்தைகளை கேட்டு கோகிலா திருப்தி அடைந்தார். மேலும் அவர் தனது மகன் மற்றும் மருமகளுடன் வாழ ஒப்புக்கொண்டார். தொலைபேசியில் பேசி இரண்டு நாட்களுக்கு பிறகு ஆனந்தியும் பரத்தும் அவளது கிராமத்தை அடைந்தனர். போகும்போது ஆனந்தி தன் கணவனிடம், தற்போது அம்மா இருக்கும் அந்த வீட்டை வாடகைக்கு விட சொல்லுங்க, அப்படி விட்டால் தூய்மை பராமரிக்கப்பட்டு வருமானமும் கிடைக்கும் என்றாள். அதற்கு பரத், இதை என்னால் முடிவு செய்ய முடியாது, அம்மாவின் முடிவு அது. இந்த வீடு அவர்களுடையது, அவர்களின் முதுமையை மகிழ்ச்சியாகவும் முழு மரியாதையுடனும் கழிக்க வேண்டும் என்று கட்டப்பட்ட வீடு என்றான். ஆனந்தியின் இந்த அறிவுரை கேட்டு கோகிலா சம்மதித்து வீட்டை வாடகைக்கு கொடுத்தார். இறுதியாக கோகிலா அவர்களுடன் நகரத்தில் உள்ள அவர்களின் வீட்டிற்கு வந்தார். கோகிலாவின் வாழ்க்கை திடீரென்று மாறியது. அவள் கணவனுடன் வாழ்ந்த நாற்பது ஆண்டுகள் உறுதியான தாம்பத்திய உறவை இழந்தது போல் உணர்ந்தாள். நான் என் குடும்ப வாழ்க்கையை விட்டு வெளியேறினேன். கிராமத்தில் உள்ள எங்கள் வீடு மட்டுமல்ல, என் பக்கத்து வீட்டுக்காரர்களும் நண்பர்களும் ஒவ்வொரு துன்பத்திலும் மகிழ்ச்சியிலும் என்னுடன் இருந்தார்கள். ஆனால் இது நகரம், அதிகம் வேறுபாடு உள்ளது போல் தோன்றியது. ஆனால் தன் மகன், மருமகள் மற்றும் பேர குழந்தைகளை ஆதரிப்பதில் மகிழ்ச்சி அடைந்தாள். சில நாட்கள் எல்லாம் நல்லபடியாக நடந்தது. கோகிலா கிராமத்தில் எப்போதும் வேலை செய்து கொண்டே இருந்ததால் அவளால் சும்மா இருக்கவே முடியவில்லை. அனைத்து வீட்டு வேலைகளையும் செய்து கொண்டே இருப்பார். பேரன் மற்றும் பேத்தியை கவனித்து கொண்டார். கோகிலா வந்தவுடனே வீட்டு வேலைகள் அனைத்தும் கவனித்து கொண்டதுடன் மருமகளுக்கு ஒவ்வொரு பணியிலும் உதவினாள். பாட்டியின் சகவாசம் கிடைத்தவுடன் பேரனும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். மறுபுறம் படிப்படியாக ஆனந்தி தனது வீட்டு வேலைகளை தவிர்க்க தொடங்கினாள். அடிக்கடி டிவி பார்ப்பது அல்லது உடலில் வலி என்று சாக்கு போக்கு சொல்வது என நாட்கள் ஓடிக்கொண்டிருந்தது. அதற்கு மேல் ஆனந்தி சில கோரிக்கைகளை வைப்பாள். அம்மா, நீங்க செய்த கேரட் ஹல்வா ரொம்ப நல்லா இருக்கு, இன்று நான் சாப்பிடணும் போல் இருக்கு, நீங்கள் அதை செய்து தருவீர்களா? ஆனால் கோகிலா எந்த வேலையிலும் சோம்பேறியாக இருக்கவில்லை. அவளுக்கு அதை செய்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு வாரம் வேலைக்காரி வராததால் கோகிலா வீடு முழுவதும் சுத்தம் செய்து கொண்டிருந்த போது ஆனந்தி தனது போனில் மூழ்கி இருந்தார். அவளுடைய பேரன் திடீரென்று வழுக்கி தரையில் விழுந்ததைக் கண்டு கோகிலா ஓடி வந்து அவனை தூக்கி கட்டி கொண்டாள். இதை பார்த்த ஆனந்தி டிவியை நிறுத்தினாள். அம்மா, கையை கழுவாமல் குழந்தையை எப்படி தொட்டீர்கள்? அது தொற்று நோயை ஏற்படுத்தும் என்று உங்களுக்கு தெரியாதா என்று சொல்லி அவள் தன் குழந்தையை எடுத்து அறைக்குள் கொண்டு சென்றாள். கோகிலா மிகவும் ஆச்சரியப்பட்டாள். அவள் மருமகளை பார்த்து கொண்டே இருந்தாள். அதற்கு பிறகு மருமகள் தன் குழந்தையை பாட்டியின் அருகில் வர அனுமதிக்கவில்லை. அவள் ஏதேதோ தவறுகளை கண்டுபிடிக்க தொடங்கினாள். இந்த விஷயங்கள் கோகிலாவை உள்ளே காயப்படுத்த ஆரம்பித்தன. பரத் சில சமயங்களில் தனது தாயார் அதிகமாக வேலை செய்து கஷ்டப்படுகிறார் என்று தனது இதயத்தில் உணர்வான். அம்மாவுக்கு வயதாகிவிட்டதால் இப்போது அதிக வேலை செய்ய வைக்க வேண்டாம் என்று மனைவியிடம் கூறுவான். அப்போது ஆனந்தி சொன்னால், அம்மா இந்த வயதில் வேறு என்ன செய்ய வேண்டும்? அவள் நாள் முழுவதும் சும்மா இருக்கிறாள். பெரிய வேலையா செய்ய வேண்டியிருக்கு? கொஞ்சம் வீட்டு வேலை தானே, செஞ்சா என்ன தப்பு என்று ஆனந்தி சொல்வதை கேட்டு பரத் அமைதியாக இருந்தான். கோகிலா தனது மகன் மற்றும் மருமகளின் பேச்சுகளை கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் அவர்களுக்கிடையே பிரச்சனை வேண்டாம் என்று அவள் அவர்களிடம் எதுவும் பேசவில்லை. ஒரு நாள் பரத் தனது அலுவலகத்திற்கு புறப்பட்டு சென்றான். அப்போது மருமகள் ஆனந்தி அவளிடம் எதுவும் பேசாமல் கணவன் சென்ற பிறகு பேச ஆரம்பித்தாள். ஆனந்தி சொன்னால், அம்மா, உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் ஒன்று சொல்லுகிறேன். நீங்கள் வந்த பிறகு எங்கள் செலவுகள் அதிகமாகிவிட்டன. ஆனால் உங்கள் மகனின் வருமானம் மாறவில்லை. உங்க மகனுக்கு சம்பளம் கம்மி தான். இந்த வீட்டுக்கு தவணையும் கட்டுறாரு. அப்புறம் கிராமத்துல உள்ள வீடு வாடகை ஏன் கொடுக்கல? வீட்டு வாடகையும் அவரின் அப்பா பென்ஷனும் எங்களுக்கு தாருங்கள். இந்த வீட்டின் தவணையை நாம் கட்ட எளிதாக இருக்கும் என்று மருமகள் பேச்சை கேட்டு மருமகளை நன்றாக அறிந்திருந்தும் நான் எவ்வளவு முட்டாள் என்று அவள் மனம் நினைக்க தொடங்கியது. என் மருமகளை பற்றி நன்றாக தெரிந்திருந்தும் என் மருமகளின் நடத்தையில் மாற்றம் ஏற்பட்டிருப்பதை நான் எப்படி சரியாக எண்ணினேன்? மேலும் வயதான காலத்தில் எனக்கு மரியாதையான வாழ்க்கையை தந்து எனக்கு சேவை செய்வாளா என்ன? ஆனால் மகனுக்கு பணம் தேவை என்றால் கொடுப்பதில் எந்த தவறும் இல்லை என்பதால் வீட்டு வாடகை மற்றும் பென்ஷன் கொடுக்க முடிவு செய்தார். ஒரு நாள் கோகிலா வீட்டு பால்கனியில் அமர்ந்திருந்தாள். பால்கனியில் பூங்கா தெரிகிறது. அவள் பல முறை யோசித்து கொண்டிருந்தாள். கொஞ்ச நேரம் வாக்கிங் போகணும்னு ஆசைப்பட்டாள். ஆனால் வீட்டில் நேரமின்மையால் நேரம் கிடைக்கவில்லை. அதனால் தான் போக முடியவில்லை. ஆனால் இன்னைக்கு மருமகளின் கூறிய வார்த்தைகளால் இதயம் குத்தி கொண்டிருந்ததால் வேலையை பற்றி கவலைப்படாமல் மாலையில் வாக்கிங் சென்றாள். பூங்காவிற்கு வாக்கிங் சென்றுவிட்டு மாலை ஏழு மணி அளவில் வீட்டிற்கு திரும்பி வந்து பார்த்தபோது மருமகள் ஆள்வரும் சத்தம் கூட கேட்காத அளவுக்கு தொலைபேசியில் பிஸியாக இருந்தாள்.
அவள் தன் அம்மாவிடம் தொலைபேசியில் சிரித்தபடி, அம்மா, இப்போது சமைப்பது முதல் பாத்திரம் கழுவுவது வரை எல்லா வீட்டு வேலைகளையும் என் மாமியார் வேலைக்காரியாக கவனித்துக் கொள்கிறார். இப்போது நான் எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை. இன்னும் சொல்லப்போனால் கிராமத்து வீட்டு வாடகை மற்றும் என் கணவன் தந்தையின் ஓய்வூதியம் கூட என் கைக்கு வர ஆரம்பித்து விட்டது. இப்போது உங்கள் மகளுக்கு இவ்வளவு ஆடம்பரம் இருக்கிறது என்று சொல்லி சிரித்து கொண்டிருந்தாள். மருமகளின் வார்த்தைகளை கேட்டு ஆச்சரியப்பட்ட கோகிலா மனமுடைந்தாள். இன்று அவள் வீட்டை விட்டு வெளியேற நினைத்தார். மீண்டும் கிராமத்து வீட்டுக்கு செல்ல முடிவு செய்தார். ஆனால் வீடு ஏற்கனவே வாடகையில் இருந்தது. ஒப்பந்தம் பதினோரு மாதத்திற்கு இருந்தது. கோகிலா வருத்தத்துடன், இந்த வீட்டில் இதுதான் என் முக்கியத்துவமா? வயதான காலத்தில் என் வாழ்க்கைக்கு இது மட்டும் தானா என்று யோசிக்க ஆரம்பித்தாள். என் அந்தஸ்து வேலைக்காரி மட்டும்தானா? ஆனந்தி வேலை கொடுப்பாள். இதுவரைக்கும் நான் என் மருமகளுக்கு உதவி செய்யத்தான் இருக்கிறேன். ஆனால் அவள் என்னை பற்றி இப்படி நினைப்பாள் என்று நான் நினைத்து பார்த்ததில்லை. கோகிலா அவர்களுக்கு வயதாகிவிட்டாலும் வாழ்க்கையின் மீது இன்னும் உற்சாகம் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த சோகமான நிகழ்வுகளை எண்ணி வீட்டிலேயே ஒதுங்கியிருந்தாள். அன்றிலிருந்து கோகிலா தினமும் பூங்காவிற்கு செல்ல ஆரம்பித்தார். மேலும் பலருடன் பழகினார். பூங்காவில் பக்கத்து வீட்டில் வசிக்கும் பானுமதியை சந்தித்தாள். நட்பு குணம் கொண்ட கோகிலா உடனே அவருடன் நன்றாக பழகினார். பானுமதி அவர்களின் மாமியார் ஒரு மாதத்திற்கு முன்பு இறந்துவிட்டார். நானும் வேலைக்கு செல்கிறேன். அவருடைய குழந்தைகள் இன்னும் சிறியவர்களாக இருக்கிறார்கள் என்று கூறினாள். குழந்தைகளை பார்த்து கொள்ளும் டே கேர் இங்கு இல்லை. அதனால் அவர்களை எங்கும் விட்டு செல்ல வழி இல்லை. அதன் காரணமாக ஒரு மாதம் வேலைக்கு போக முடியாமல் பானுமதி மிகவும் வருத்தப்பட்டாள். அவள் பேச்சை கேட்டுவிட்டு கோகிலா சொன்னால், பானுமதி, உனக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் உன் குழந்தைகளை நான் பார்த்து கொள்கிறேன் என்று. நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்ற முழு விவரத்தையும் கேட்டாள் பானுமதி. என் பெயர் கோகிலா, எதிர்கட்டிடத்தில் வசிக்கிறேன். நான் ஆனந்தியின் மாமியார். என் மகன் பரத் மின்வாரியத்தில் பணிபுரிகிறான் என்றாள். அம்மா, ஓ, பரத் அவரின் அம்மாவா நீங்கள்? நல்லது என்றாள் பானுமதி. கோகிலா அவர்களிடம் பேசிய பிறகு பானுமதியின் ஆசை நிறைவேறியது போல் தோன்றியது. பானுமதி தன் இரண்டு குழந்தைகளையும் கோகிலாவிடம் விட்டுவிட்டு வேலைக்கு சென்ற அன்றே கோகிலா குழந்தைகளை வீட்டிற்கு அழைத்து சென்றாள். கோகிலா அவர்களை உள்ளே அழைத்து வந்ததும் பார்த்து ஆச்சரியப்பட்டு மருமகள் அந்த குழந்தைகளை பற்றி கேட்க ஆரம்பித்ததும் கோகிலா விளக்கினார். இந்த இருவரும் பானுமதி அவர்களின் குழந்தைகள். வீட்டில் அவர் குழந்தைகளை கவனிக்க யாரும் இல்லை. அதான் நான் பார்த்துக்க முடிவெடுத்து கூட்டிட்டு வந்தேன். என் நேரமும் நன்றாக போகும், கொஞ்சம் பணமும் வரும் என்றாள் அம்மா. அம்மா, இது ஒரு நகரம், உங்கள் கிராமம் அல்ல. இதெல்லாம் இங்கு நடக்காது. குழந்தைகளை நீங்க அவர்களை அழைத்து வந்த இடத்தில் விட்டுவிடுங்கள் என்றாள் ஆனந்தி. ஆனால் மருமகளே, நீண்ட காலமாக நான் சொந்தமாக ஏதாவது ஒன்றை தொடங்க விரும்பினேன். ஒருபோதும் வாய்ப்பு கிடைக்கவில்லை.
ஆனால் இங்கு அருகில் குழந்தைகளை பார்த்து கொள்ளும் டே கேர் இல்லை என்று தெரிந்ததும் இந்த வேலையை ஏன் தொடங்கக்கூடாது என்று நினைத்தேன். நான் என் சொந்த அடையாளத்தை உருவாக்க விரும்புகிறேன் என்றாள் கோகிலா. கோகிலாவின் பேச்சை கேட்டு அவளுடைய மருமகள் சிரித்தபடி, அம்மா விளையாடாதீங்க, இன்னும் உங்களுக்கு எவ்வளவு வாழ்க்கை மிச்சம் இருக்கு? இந்த வயதான காலத்தில் உங்கள் மகன் குழந்தைகளை கவனித்துக் கொள்வதே பெரிய விஷயம். வீட்டு வேலையை பார்த்து கொண்டு அதை மட்டும் செய்யுங்க. வயதான காலத்தில் இந்த செயல்கள் அனைத்தும் பொருத்தமானவை அல்ல. உங்களுக்கு ஏதாவது நடந்தால் யார் பார்த்து கொள்வார்கள்? இது போன்ற விஷயங்கள் செய்து எங்களிடம் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். மருமகளின் கசப்பான வார்த்தைகளை கேட்ட கோகிலா, சரி, உனக்கு பிடிக்கவில்லை என்றால் நாளையிலிருந்து இந்த குழந்தைகளை அழைத்து வர மாட்டேன். ஆனால் இந்த குழந்தைகள் இன்று இங்கேயே இருப்பார்கள் என்றாள். இல்லை அம்மா, ஒரு மணி நேரம் கூட என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. இது எனக்கு பிடிக்கவில்லை, அவ்வளவுதான் என்று முகத்தை திருப்பிக் கொண்டு ரூமுக்குள்ளே போனாள். எனவே கோகிலா குழந்தைகளை பூங்காவிற்கு அழைத்து சென்றாள். மதியம் பூங்காவில் குழந்தைகள் விளையாடி கொண்டிருந்தார்கள். பானுமதி வீடு திரும்பியதும் கோகிலா குழந்தைகளை அவர்களின் வீட்டில் விட்டுவிட்டு வீட்டிற்கு வந்த பிறகு மருமகளின் வார்த்தைகளை நினைத்து கண்களிலிருந்து கண்ணீர் வழிகிறது. இந்த வயசுல என்னோட அடையாளத்தை நிலைநாட்ட முடியாதா? முதுமை வந்துவிட்டது, எனவே என் மரணத்திற்காக நான் காத்திருக்க வேண்டும் என்று மட்டும் அர்த்தமல்ல என்று தன் கணவன் போட்டோவை பார்த்து பேசினாள். திடீரென்று கணவன் தைரியம் கொடுப்பது போல் உணர்ந்தாள். இந்த நேரத்தில் அவள் மனதில் ஒரு உற்சாகம் எழுந்தது. இனி இங்கேயே தங்கி தன் வாழ்வை அர்த்தமுள்ளதாக மாற்றிக்கொள்வேன் என்று நினைத்தாள். மகன் பரத் இரவில் அலுவலகத்திலிருந்து திரும்பிய போது கோகிலா அவளுடைய திட்டத்தை பற்றி கூறிய பின் பரத் தன் அம்மாவின் ஆசையை அறிந்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். பிறகு மருமகள் ஆனந்தி சொன்னாள், ஆனால் அம்மா, ஏன் இந்த வயதில் வேலை செய்ய வேண்டும் என்று எனக்கு புரியவில்லை. அதை செய்ய வேண்டும் என்றால் வீட்டில் உட்கார்ந்து வீட்டு வேலை செய்யுங்கள் என்று. மனைவிக்கு பதிலளித்த பரத், இல்லை, அம்மா விருப்பப்படி செய்வார். அம்மா, நாளையே உனக்கு இடம் ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றான். அவள் மருமகள் கோபப்பட்டு அம்மாவிடம் கத்த வந்தாள். அவள் கத்த ஆரம்பிக்கும் முன், நீ என் வாழ்க்கையில் என்ன செய்ய விரும்புகிறாயோ அதை செய்தாய். இனிமேல் என் வாழ்க்கை எப்படி போகுதுன்னு நான் முடிவு செய்வேன். இதை சொல்லிவிட்டு கோகிலா பூங்காவிற்கு போனார். மருமகள் அதை கேட்டு அதிர்ச்சியடைந்தாள். அடுத்த நாளே பரத் அங்கு ஒரு குடியிருப்பை தனது அம்மாவுக்கு வாடகைக்கு எடுத்தார். தினமும் காலையில் அவள் தயாராகி அங்கு செல்வது வழக்கம். பானுமதி தன் குழந்தைகளை கோகிலாவிடம் இந்த பிளாட்டில் விட்டு சென்றாள். எந்த கவலையும் இல்லாமல் அவள் வேலைக்கு செல்ல ஆரம்பித்திருந்தாள். அம்மாவின் அக்கறையாலும் அனுபவத்தாலும் அங்கு இருந்த மற்ற பெற்றோர்களும் கோகிலாவிடம் அவர்கள் குழந்தைகளை தன்னுடன் வைத்திருக்கும்படி கேட்க ஆரம்பித்தனர்.
இந்த வழியில் மேலும் ஏழு எட்டு குழந்தைகள் வரத் தொடங்கினர். அம்மாவும் அவளுக்கு உதவ ஒரு பெண்ணை வேலைக்கு அமர்த்தினார். அவள் குழந்தைகளை கவனித்து கொண்டு சுத்தம் செய்வது, குழந்தைகளுக்கான உணவை செய்வது என அனைத்திலும் உதவியாய் இருந்தாள். சிறிது நாட்களில் கோகிலாவிடம் அதிகமான பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை விட்டு செல்ல தொடங்கினர். எதிரில் இருந்த வீட்டையும் வாடகைக்கு எடுக்க வேண்டியதாயிற்று. சிறிது நாட்களில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் அம்மாவிடம் வந்தனர். எனவே அம்மா மேலும் நான்கு பெண்களை தனது பகல் நேர பராமரிப்புக்காக வேலைக்கு அமர்த்தினார். அம்மாவிடம் பணிபுரியும் பெண்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியுடன் வேலை செய்தனர். ஒவ்வொரு நாளும் தங்கள் பகுதியை சுற்றியுள்ள பிற சமூகங்களை சேர்ந்த பல பெற்றோர்களும் அவர்களை சந்திக்கிறார்கள். ஆனால் இடமில்லாததால் இந்த விஷயத்தை பரத்திடம் கொண்டு சென்ற போது ஒரு பெரிய ஹால் வாடகைக்கு எடுக்கப்பட்டது. அந்த இடம் மிகப்பெரியது. ஒரே நேரத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் விளையாடலாம். அவரது டே கேர் அந்த பகுதி முழுதும் பிரபலமாகியது. கோகிலா சமூகத்திலும் தனக்கென ஒரு தனித்துவமான அடையாளத்தை உருவாக்கினார். அவரது புகழ் மிகவும் அதிகரித்தது. சுற்றியுள்ள சமுதாய மக்களும் அவரை மதிக்கத் தொடங்கினர். சில நாட்களில் கோகிலா ஒவ்வொருவரையும் ஏதாவது ஒரு வேலையை செய்ய தூண்டினார். ஊறுகாய், இஞ்சி முரப்பா செய்வது எப்படி என்று ஒருவர் சொல்லிக் கொடுத்தார். இன்னும் சிலர் தையல் பழகினர். மற்ற பெண்கள் கோகிலாவுடன் சேர்ந்து குழந்தைகளை கவனித்துக் கொண்டனர். அந்த பெண்கள் அனைவரும் முழு பகுதியிலும் அறியப்பட்டனர். மெல்ல மெல்ல அவரது புகழ் மிகவும் அதிகரித்தது. இதனால் நகர மக்கள் அனைவரும் அவரை மதிக்கத் தொடங்கினர். அனைவரும் தங்கள் இன்ப துன்பங்களை தங்களுக்குள் பகிர்ந்து கொண்டு சமூகத்திற்கும் பங்களிக்கின்றனர். உண்மையில் அந்த வயதான பெண்கள் அனைவரும் நன்றாக பேசி நலம் விசாரிக்கப்பட்டது என்பது எல்லாம் இங்குதான் கிடைத்தது. சொந்த பந்தம் போல் உருவானது. ஒரு நாள் காப்பகத்திற்கு ஏதோ வேலையாக ஆனந்தி சென்றார். அப்போது தன் குழந்தைகளை அழைத்து செல்ல வந்த பானுமதியை கோகிலாவின் மருமகள் சந்தித்தாள். பானுமதி, உங்கள் பெயர் என்ன என்றாள். என் பெயர் ஆனந்தி, நான் இந்த டேகேர் இயக்குனர் கோகிலாவின் மருமகள் என்றாள் ஆனந்தி. பானுமதி புன்னகைத்து, ஒரு வருடத்திற்கு முன்பு பூங்காவில் நான் கோகிலா அம்மாவுடன் பேசிக்கொண்டிருக்கும் போது நான் ஆனந்தியின் மாமியார் என்று கோகிலா கூறினார். ஆனால் இன்று நீங்கள் அவருடைய பெயரை உங்களுக்கு அறிமுகப்படுத்த பயன்படுத்தும் அளவுக்கு அவரின் முன்னேற்றம். வாழ்க்கைக்கு ஒரு புதிய திசையை கொடுக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தால் எல்லா சிரமங்களும் ஒரு சிறியதாகிவிடும் என்றார். இன்றைய இளம் தலைமுறையினர் கோகிலாவின் மகன் பரத் போன்ற பெரியவர்களை ஆதரித்தால் எனவே அவரும் உத்வேகத்திற்கு ஒரு புதிய உதாரணத்தை அமைக்க முடியும். இந்த ஒரு சிறிய விஷயத்தால் நம் பெரியவர்களின் முதுமை அர்த்தமுள்ளதாக மாறும். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது? பிடித்திருந்தால் எங்களுக்கு கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் ஒரு புதிய கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>